Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அடையிறேன். ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவானை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவர் என்னுடைய நண்பருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். இந்த காணொலியை பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என்றுமே ஐயாவுடைய அந்த அன்பு நிழலில் அடியேன் இருக்கணும்னு மானசீகமாக வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் சகல ஐஸ்வர்யங்களும் சந்தோஷத்தையும் மனதைரியத்தையும் நான் வணங்கக்கூடிய சத்குரு கதிரேசன் ஐயா அவர்கள் உங்களுக்கு கொடுக்கட்டும். ஆஞ்சநேயர் ஆபத் பாண்டவர், அவரை ஆபத் பாண்டவர் தான் சொல்லணும். நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் ஆபத் பாண்டவர் ஆஞ்சநேயர் திருவடிகள் சரணம் என்கின்ற மந்திரத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் எத்தனை முறை உங்களால் முடியுமோ அத்தனை முறை பதிவு செய்யுங்க. இப்போ நம்ம நேரடியாக தொகுப்புக்குள்ளே போகலாம். சில வருடங்களுக்கு முன்னாடி நம்ம நெருங்கிய நண்பர் ஒருத்தர் எனக்கு கால் பண்ணியிருந்தார். ஐயா, இந்த மாதிரி நான் தீராத ஒரு கடனில் மாட்டிக்கிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுலேருந்து என்னால் வெளியே வரவே முடியல, ரொம்ப இக்கட்டான ஒரு சூழலாக இருக்குது அப்படின்னு சொன்னார். நான் உடனே பிரசன்னம் போட்டு பார்த்துட்டு, மாமியார் மூலியமாக கடன் வாங்கினீங்களான்னு கேட்டேன். ஆமாம், மாமியார் மூலியமாக தான் கடன் வாங்கினேன், பெரிய பிரச்சனை, என்னால் மாமியாருக்கும் பதில் சொல்ல முடியல, மனைவிக்கும் பதில் சொல்ல முடியல, என்ன பண்ணுறேன்னே தெரியலன்னு. ஐயா, அதை கொண்டு போய் அந்த பணத்தை நீங்கள் கடனாக வாங்கினீங்களே, அதை போய் என்ன பிஸ்னஸ் பண்ணீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணேன். ஓகே, பிரசன்னம் கரெக்டாக இருக்குது. ஓகே, இப்போது இவருக்கு நான் தீர்வு சொல்லணும் இல்லையா? உடனே ஐயாட்ட கேட்டேன். அவர் சில விஷயங்களை உணர்த்தினார். நான் சொன்னேன், அந்த அன்பருக்கு சொன்னேன், ஐயா உங்களுக்கு என்ன வயசாச்சுன்னு கேட்டேன். ஐயா எனக்கு 37 வயசாச்சு. சரிங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெப்பக்குளம் இருக்கான்னு கேட்டேன். ஆமாங்க, தெப்பக்குளம் இருக்குது. தெப்பக்குளத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் கண்டிப்பாக இருக்கணும், இருக்கான்னு பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க அப்படின்னு வச்சுட்டு நான் போனேன். ஒரு 2 நாளுக்கு அப்புறம் எனக்கு கூப்பிட்டார். ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் 5.5 கிலோமீட்டரில் இருக்குன்னார். சரி, ஓகே, முன்ன பின்ன இருக்கலாம். அந்த ஆஞ்சநேயருக்கு உங்களுக்கு எத்தனை வயசு ஆச்சோ அத்தனை வயசு வெத்தலையை கட்டி மாலையாக போட்டு வெண்ணெய் அவருக்கு வச்சு 108 ஆஞ்சநேயர் பகவானுடைய 108 மந்திரத்தை உட்கார்ந்து ஜெபிங்க. எப்பனா தேய்பிற அஷ்டமி இன்னைக்கு, தேய்பிற அஷ்டமி இன்னைக்கு ஆஞ்சநேயரை கடன் நிவர்த்தியாகணும் அப்படின்னு வேண்டக்கூடிய திதி வந்து தேய்பிற அஷ்டமி.
அந்த தேய்பிர அஷ்டமி இன்னைக்கு பைரவர் தான் கும்பிடுவோம். ஆனால் ஆஞ்சநேயரை கும்பிடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு 3 தேய்பிர அஷ்டமி இன்னைக்கு நீங்கள் ஆஞ்சநேயரை போய் வணங்குங்க. முதல் தேய்பிர அஷ்டமின்னு வந்து சனிக்கிழமை வர மாதிரி எப்போ வருதுன்னு பாருங்கள். அப்போ போய் நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்குங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். கெட்டியாக பிடிச்சிக்கங்க, இந்த மாதிரி குருநாதர் கதிரேசன் ஐயா அவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டேன். இதை சொல்லி நான் ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆஞ்சநேய மூர்த்தி ஆபத் பாண்டவர். எப்படி ஸ்ரீராமருக்கு ஆஞ்சநேயர் துணையாக இருந்தாரோ, நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆஞ்சநேயர் நம்மளுக்கு துணையாக இருப்பார். நம்ம தான் அவரை கும்பிட்றதில்லை, நம்ம தான் அவரை நினைக்கிறதில்ல. ஒரு சனம் நீங்கள் ஆஞ்சநேயரை நினச்சிட்டிங்கன்னா அடுத்த சனமே அவர் நம்மளை பார்க்க பறந்து வந்துடுவார். ஏன்னா வான்வெளியாகவும் சரி, எண்ணங்கள் ரீதியாக கூப்பிட்டானே வரக்கூடிய கடவுளில் ஆஞ்சநேய பகவானும் ஒன்று. மானசீகமாக நீங்கள் அவரை கும்பிட போகும்போது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் தேய்பிர அஷ்டமி இன்னைக்கு நீங்கள் போய் தான் பாருங்களேன், யாராவது நீங்கள் தொடர்ந்து போக போக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் எங்கேயோ போயிடும். ஆஞ்சநேயருக்கு அவ்வளோ விதமான ஒரு சக்தி இருக்குது. நானும் அந்த நண்பருக்கு இந்த விஷயத்தை சொல்லி ரொம்ப நாளுக்கு அப்புறம் கோயம்புத்தூர் NSR ரோட்டில் அவர் நேருக்கு நேர் என்னை பார்க்குறார். பார்க்க போகும்போது வந்து கையை பிடிச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டார். எப்படி இப்படி ஒரு மிராக்கள் நடந்தது எனக்கு தெரியல. முதல்ல என்ன சொல்லுங்கள், என்னமோ நடந்திருக்குன்னு எனக்கு தெரியுது, என்னன்னு சொல்லுங்கள், நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு மறந்துடுச்சு அப்படின்னு. இல்லை, கடனுக்கு ஒரு வழிபாட்டு முறை சொல்லியிருந்தீங்க. ஆமாம், சொல்லுங்கள் என்ன சொன்னேன்னு. ஏன்னா நிறைய பேருக்கு சொல்கிறேன், எனக்கு ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை நான் அதை. ஏன்னா அந்த நேரத்தில் ஐயா என்ன சொல்கிறாரோ சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம ஞாபகப்படுத்தி வச்சு ரெக்கார்ட் பண்ணி வைக்கிற பழக்கமெல்லாம் எனக்கு இல்லை. இந்த மாதிரி ஆஞ்சநேயர் சொல்லுங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு ஞாபகம் வந்துடுச்சு. சரி, ஆஞ்சநேயர் நான் போய் அஷ்டமி இன்னைக்கு பார்த்தேன் ஐயா. 3வது வாரம் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயம், அதாவது எங்களுடைய அம்மாவுடைய லேண்டு பல வருஷமாக விற்காமல் இருந்தது. அந்த லேண்டு விற்று, அந்த லேண்டு விற்ற காசு ரொம்ப டபுள் மடங்காக லாபம் வந்து என்னுடைய கடன் அடைஞ்சு போச்சு. மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவர் சொன்னார். அன்புக்குரிய நேயர்களே, என்னுடைய இந்த 3வது வாரம், நான் 3வது தடவை நான் ஆஞ்சநேயர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு குரங்கு வந்து என்னுடைய கனவுல வந்து என்னை வந்து துரத்துற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த லேண்டு விஷயம் எனக்கு விற்று காசு வந்தது. நீங்கள் சொன்ன வழிபாடு எத்தனையோ நாள் வந்து ஆஞ்சநேயரை நான் போய் வழிபட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் சொன்ன டைம்லையும் அந்த நேரத்துலையும் போய் வணங்க போகும்போது மிகப்பெரிய ஒரு அனுகிரகம் கிடைக்கிது. அது ரொம்ப உணர்ந்தேன். ரொம்ப நன்றி உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம் அப்படின்னாரு. அன்புக்குரிய நேயர்களே, நான் என்ன சொல்கிறேன்னா, சில வழிபாட்டு முறைகள் நம்ம வாழ்க்கையை மாற்றிடும். நம்மளுக்கு என்னதான் ரொம்ப அதிதீவிரமான சில கர்மாவாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி ஆஞ்சநேயர் பகவான் கிட்ட இருக்குது. எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். நம்ம எந்த தெய்வத்து மீது அதீத நம்பிக்கை வைக்கிறோமோ அது இஷ்ட தெய்வமாக மாறி அதுவே குலதெய்வமாக மாறி நம்மளுக்கு வேலை செய்யும். சார் எனக்கு இந்த வேலை நடக்கலை, எனக்கு இந்த பிரச்சனை நடக்கலை, எனக்கு தீராத ஒரு நோய், தீராத ஒரு பிரச்சனை, யாரும் பயப்படாதீங்க. அதுக்கெல்லாம் வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் இருக்குது. பரிகார முறைகள்லாம் அந்த அந்த நேரத்துக்கு பரிகாரம் என்பது மனிதனுக்கு பலிக்காது, அது ஒரு விஷயம். அது குருநாதர் அடிக்கடி என்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம். மனிதர்களுக்கு பரிகாரம் பலிக்காது சாமி, வழிபாட்டு முறைகள் செய், 100% பலிக்கும். ஆஞ்சநேயர் மிகப்பெரிய ஒரு சித்தர். ஆஞ்சநேயருடைய அந்த அனுகிரகம், ஏன்னா பீமனையே சோதனை பண்ணவர். எல்லாருக்கும் ஆஞ்சநேயருடைய கதைகள்லாம் தெரியும். ஆஞ்சநேயரை வணங்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகிரகங்கள் வேணும். அனுகிரகம், கிரகங்களுடைய அனுகிரகம் வேணும், பெத்த தாய் தந்தையோட அனுகிரகமும் வேணும். அதனால் இந்த வழிபாட்டு முறை நீங்கள் எல்லாரும் செய்யலாம். ஆனால் பிரசன்னத்தில் என்ன வரமும்பா, பிரசன்னத்தில் வரக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள் செய்யும் போது மிகப்பெரிய ஒரு அனுகிரகத்தை கொடுக்குது. காலபைரவர் மட்டும் அஷ்டமிக்கு விசேஷமானவர் இல்லை, ஆஞ்சநேயர் தான். ஏன்னா நீங்கள் அஷ்டமி இன்னைக்கு ஆஞ்சநேயரை நீங்கள் கும்பிட போகும்போது ஆட்டோமேட்டிக்காக முருகனை கும்பிட்டக்கான ஒரு பலன் வரும். அஷ்டமி இன்னைக்கு காலபைரவர் எந்த அளவுக்கு பலமாக இருக்காரோ அந்த அளவுக்கு ஆஞ்சநேய பெருமானும் முருகப்பெருமானும் பலமாக இருப்பாங்க. அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு கடனுக்காக நம்ம அந்த விஷயங்கள் செய்யும் போகும்போது அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஆஞ்சநேயருடைய 108 நாமாவளி மந்திரத்தை தினமும் நம்ம பாராயணம் பண்ணும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு வெற்றிக்கான ஒரு பாதையும் அமைத்து கொடுக்குது என்பது அசைக்க முடியாத ஒரு நிகழ்வு, அசைக்க முடியாத ஒரு பதிவு. இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். ஜாஸ்தி யாரும் கடன் வாங்காதீங்க. எல்லாருக்கும் என்னுடைய மானசீகமான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் இந்த தொகுப்பை பேச எனக்கு ஆசீர்வாதம் பண்ண அனுகிரகமூர்த்தி ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.